ராமாயணத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர். இந்த கதாபாத்திரத்தை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். எப்பவுமே தூக்கத்திலேயே இருக்கிற கும்பகர்ணன், கும்பகருணன் இல்ல கும்பகர்ணன் அப்படின்னு அழைக்கப்படுற இவரு ராவணனோட தம்பி. இவரு அரக்க குலத்தை சேர்ந்தவர். இலங்கை அரசன் ராவணனோட தம்பி அப்படிங்கறதால இவருக்கும் இயற்கையிலேயே சக்தி அதிகமா இருந்தது. பிரம்மன் கிட்ட தவறுதலா நித்திரை அப்படிங்கிற வரத்தை கேட்டு பெற்றாரு. அதனால அவரோட வாழ்க்கையில பல காலம் தூங்கி கழிஞ்சது. ராவணன் நீதிக்கு எதிரா செயல்படுறது தெரிஞ்சும் ராமன் சீதையை மீட்க ராவணனோட புரிந்த போர்ல ராவணனுக்கு உதவி செஞ்சாரு. இந்த கும்பகர்ணன் ஏன் இத்தனை ஆண்டுகள் தூங்கணும்? அதுக்கான பதில் இங்க இருக்கு. இலங்கை மன்னனான ராவணேஸ்வரன் பல்லாண்டு காலம் தவம் செஞ்சு பெற்ற வரத்தின் பலனா மமதை கொண்டு தேவர்களை துன்புறுத்தினான். அவனோட தம்பியான கும்பகர்ணன் தானும் பல்லாண்டு காலம் தவம் இருந்து மும்மூர்த்திகள் கிட்ட இருந்து பெற்ற வரத்தின் போது தேவர்கள் இவனுடைய ஆற்றலை கண்டு அஞ்சி சரஸ்வதிய தஞ்சம் அடைஞ்சாங்க. தேவேந்திரனோ ராவணனை விட பல மடங்கு உருவுல மற்றும் சக்தியில பெரியவனான கும்பகர்ணன் ஏதாவது வரம் பெற்றா தனக்கு அபாயம் அப்படின்னு கருதி சரஸ்வதி கிட்ட கும்பகர்ணனுடைய வரத்தை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு செஞ்சான். அவங்களும் தேவர்களுக்கு அபயம் அளித்து அவங்கள காப்பாற்ற முனைந்து வந்தாங்க. கும்பகர்ணன் முன்னாடி தோன்றிய பிரம்மா அவன்கிட்ட என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்க, அவனோ சாகா வரம் வேணும், நித்தியத்துவம் வேணும் அப்படின்னு கேட்க நினைச்சான். அப்போ சரஸ்வதி அவரோட நாக்குல அமர்ந்து நித்திரத்துவம் வேணும் அப்படின்னு மாத்தி கேட்க வச்சுட்டாங்க. பிரம்மனும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு வரமளிச்சிட்டாரு. வார்த்தை பிசங்கியதால அழியாத வாழ்வுக்கும் பதில் அளிக்க முடியாத நிலையில உறக்கத்துக்கு போனா கும்பகர்ணன். அதுக்கு பின்னாடி வாழ்நாள் முழுக்க தூங்கிக்கிட்டே இருந்தான். அதுக்கு பின்னாடி வாழ்நாள் முழுக்கவும் தூங்கினா எப்படி அப்படின்னு மன்றாடி 6 மாத உறக்கம் 6 மாத விழிப்பு அப்படிங்கிற வரம் மாற்றப்பட்டதா வரலாறு சொல்லுது.